வணக்கம். நாம் இன்றைக்கி பேக்கரி ஸ்டைலில் பப்ஸ், வெஜிடபிள் பப்ஸ் எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. கோதுமை மாவு வச்சு தான் இன்றைக்கி பப்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு கிண்ணத்தில் 2 கிண்ணம் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இந்த கிண்ணம் வந்து 50 கிராம் அளவு கொள்ளும். 2 கிண்ணம் அப்படிங்கும்போது 100 கிராம் கோதுமை மாவு. 2 கிண்ணம் எடுத்துக்கலாம். ஒரு கிண்ணம் மைதா மாவு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையானது அரை ஸ்பூன் உப்பு எடுத்துகிட்டு வெறும் கையினாலே தண்ணியெலாம் ஃபஸ்ட்டு பிசைந்து விட்டுக்குவோம். ஒரு ஸ்பூன் எண்ணெயை அதில் கலந்து எல்லா மாவுலையும் சேர்றபடி பெசரி விட்டுக்குவோம். நல்லா பெசரிக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையணும். நம்ம மாவு பிசைகிற பக்குவத்தில் தான் வந்து மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. அடித்து விட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாவு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அது தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணுவோம். அதுக்கு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு இடித்து வச்சுக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. நல்லா கையினாலே இந்த உருளைக்கிழங்கு அத்தனையும் மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். நிறைய எண்ணெய் சேர்க்க வேண்டாம். எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு சேர்த்து வெடிக்க விட்டுருவோம். அப்புறம் வெங்காயம், இடித்து வச்ச இஞ்சி, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வறுக்கட்டும். நம்ம வந்து மைதா மாவில் செய்கிறத காட்டிலும் கோதுமை மாவோடையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி செய்யும்போது இந்த பப்ஸ் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். வெறும் கோதுமை மாவில் கூட செய்யலாம். ஆனால் கொஞ்சம் மைதா மாவு சேர்க்கும்போது கொஞ்சம் கலர் வந்து கொஞ்சம் நல்லா கிடைக்கும்.
இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிப்போம். நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணியெல்லாம் நிறைய விடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கு தட்டில் கொஞ்சம் போல் தண்ணி அதை கழுவி மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் அது வந்து மூடி வச்சுட்டு பண்ணுவோம். அது இருக்கிற தண்ணியும் நல்லா வற்றிடும், நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போது நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுப்போம். அதை சப்பாத்தி தேய்க்கிற கட்டையிலே வச்சு சப்பாத்தி போலையே நைஸாகவே தேய்ச்சிக்கலாம். எல்லா மாவையுமே சப்பாத்தி போல் தேய்ச்சி வச்சுக்கணும். இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு, நல்லா ஆறிடுச்சு. இப்போ தேய்ச்சி வச்சுருக்க சப்பாத்தி எடுத்து முதல்ல ஒரு சப்பாத்தி எடுத்து போட்டுப்போம். நல்லா கை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதில் கொஞ்சம் போல் மாவை தொட்டு தொட்டு, நிறைய சேர்க்காம கொஞ்சம் போல் விரல்னால தொட்டு அதில் தேய்ச்சி விட்டுக்குவோம். மேலே இருக்கிற மறுபடியும் இன்னொரு சப்பாத்தி எடுத்து அதே போல் அதில் வச்சு தேய்ச்சிப்போம். இப்போ 2 சப்பாத்தியும் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. 4 கார்னர்லேயும் நம்ம வந்து வெட்டி எடுத்துகிட்டு ஸ்கொயர் டைப்பில் கொண்டு வந்துடுவோம். ஏன்னா சப்பாத்தி வந்து மடிக்கும்போது அப்போ தான் நல்லா பப்ஸ் டைப்பில் நல்லாயிருக்கும். இப்போ லேசாக அந்த சப்பாத்தியை வந்து கட்டையை வச்சு லேசாக தேய்ச்சி விட்ருவோம். இப்போ ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு அதை அப்படியே கவர் பண்ணிடுவோம். ஒரு கிண்ணத்தில் ஒரு ஸ்பூன் மைதா மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை வந்து பேஸ்ட்டு மாதிரி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இதை வந்து ஒட்டுறதுக்கு அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 4 கார்னர்லேயும் நல்லா அந்த பேஸ்ட்டை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க.
இப்போ ஒவ்வொரு சைடாக எடுத்து அப்படி மூடி மூடி ஒட்டி விட்டுக்கலாம். அந்த கேப் இல்லாமல் ஒட்டினோம்னா தான் நம்ம இதை பப்ஸை வந்து பொரிக்கும் போது உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராது. நல்லா கேப் இல்லாமல் நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த சைஸில் இதே ஷேப்பில் செஞ்சு வச்சுக்கோங்க. இதே போல் எல்லா மாவையும் அதே போல் செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு சட்டியில் எண்ணெய் வந்து நிறைய ஊற்ற வேண்டாம். ஒரு 100 கிராம் எண்ணெயை ஊற்றி பப்ஸ் வந்து மூழ்க வேண்டாம். அதில் அரை அளவு வர்ற மாதிரி எண்ணெய் இருந்தால் போதும். நல்லா ஒன் சைடு வந்து நல்லா கோல்டன் கலரில் வரும்போது அப்படியே பிரட்டி விட்டுக்கோங்க. பார்க்கும்போதே நல்லா மொறுமொறுப்பாக நல்லாயிருக்கு. இந்த டைமிங்கில் வெளியில் எடுத்துக்குவோம். இதே போல் நம்ம தேய்ச்சி வச்சுருக்க எல்லா பப்ஸையும் அதில் போட்டு எடுத்துக்குவோம். இப்போ பப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லாயிருக்கு. உள்ளேயும் நல்லா வெந்திருக்கு. லேயர் லேயராக இருக்குது. அந்த ரெண்டு சப்பாத்தி வச்சு தேய்க்கும் போது அந்த லேயர் வரும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.